ஐரோப்பா கனடாவில் வாழும் தமிழர்கள் இலங்கைக்கு செல்லும் போது கவனிக்க வேண்டிய இருபது முக்கிய விஷயங்கள். ஒன்று. அதிக செல்வத்தை வெளிப்படுத்தாதீர்கள். விலையுயர்ந்த நகைகள், பிராண்டட் பொருட்கள், அதிகமான பணம் போன்றவற்றை வெளிக்காட்ட வேண்டாம். இரண்டு. புதியவர்களை எளிதில் நம்பாதீர்கள். அறிமுகம் இல்லாதவர்கள் கேட்கும் தகவல்களை பகிர வேண்டாம். மூன்று. உங்கள் ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். பாஸ்போர்ட், விசா, அடையாள அட்டைகளின் நகலை எடுத்துச் செல்லுங்கள். நான்கு. பிறர் கொடுக்கும் பொதிகளை எடுத்துச் செல்லாதீர்கள். சிறிய பேக் கூட ஆபத்தாக இருக்கும். சும்மா எடுத்துச் செல்லுங்கள் என்றாலும் மறுக்கவும். ஐந்து. பொதுவிடங்களில் மரியாதையான நடத்தை பின்பற்றவும். திமிர், சண்டை, பெருமை பேச்சு தவறான புரிதல் உருவாக்கும். ஆறு. உள்ளூர் சட்டங்களை மதித்து பொறுக்கு தவறாமல் செயல்படுங்கள். மருந்து, நாணயம், படம் எடுக்கும் விதிமுறைகள் போன்றவற்றை பின்பற்ற வேண்டும். ஏழு. சமூக ஊடகங்களில் எச்சரிக்கையுடன் பதிவிடுங்கள். உங்கள் செல்வத்தை காட்டும், உள்ளூர் மக்களை புண்படுத்தும் பதிவுகளை தவிர்க்கவும். எட்டு. பதிவு செய்யப்பட்ட டாக்ஸிகள் மட்டும் பயன்படுத்துங்கள். ஹோட்டல் பரிந்துரைக்கும் வாகனங்கள், உபர், பிக்மி போன்றவற்றை தேர்வு செய்யவும். ஒன்பது. சந்தேகமான இடங்களை தவிர்க்கவும். மருந்து, சட்டவிரோத செயல்கள் நடக்கும் கிளப்புகள், பார்கள் போன்றவற்றை தவிர்க்கவும். பத்து. பாதுகாப்பு பகுதிகளில் அமைதியாக இருங்கள். விமான நிலையம், பாதுகாப்பு சோதனைகள் போன்ற இடங்களில் மிக எளிமையாகவும் ஒத்துழைப்புடன் இருங்கள். பதினொன்று. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக பேசாதீர்கள். வருமானம், வெளிநாட்டு வாழ்க்கை, சொத்து போன்றவற்றை பகிர்வது தேவையில்லாத பொறாமையை ஏற்படுத்தும். பன்னிரண்டு. உங்களுடைய உதவிகளை சத்தமாகச் சொல்லாதீர்கள். அமைதியாக உதவுவது நல்லது. பெருமையாகச் சொன்னால் சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். பதிமூன்று. ஒப்பீடு செய்யும் பேச்சை தவிர்க்கவும். வெளிநாடு நல்லது, இங்கு மோசம் போன்ற பேச்சு மக்கள் மனதை புண்படுத்தலாம். பதினான்கு. தாழ்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிகள் இருந்தாலும் எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். பதினைந்து. வதந்திகளைக் கேட்டவுடன் நம்பாதீர்கள், மற்றவர்களிடம் சொல்லாதீர்கள். இது தேவையில்லாத பகை மற்றும் தவறான கருத்தை உண்டாக்கும். பதினாறு. யாருடனும் சண்டை, வாக்குவாதம், தகராறு செய்யாதீர்கள். பொறாமை உணர்வு உள்ளவர்கள் சண்டைக்கு இழுக்கலாம். அமைதியாக விலகுங்கள்.
பதினேழு. நிதி உதவி கொடுக்கும் போது மிக கவனமாக இருங்கள். பணம் கொடுத்தல், கடன் கொடுத்தல் பிரச்சனை உருவாக்கும். எழுத்து ஆதாரம் இல்லாத உதவிகளை தவிர்க்கவும். பதினெட்டு. எல்லைகளை வைத்து பழகுங்கள். அனைவருடனும் ஆழமான உறவு தேவையில்லை. உங்கள் தனிப்பட்ட எல்லைகளை காப்பாற்றவும். பத்தொன்பது. சமூக ஊடகங்களில் ஷோ ஆஃப் பதிவுகளை தவிர்க்கவும். பெரிய வீடு, கார், பயணங்கள் போன்றவற்றை அதிகம் போஸ்ட் செய்யாதீர்கள். இருபது. பிரச்சனை ஏற்பட்டால் அமைதியுடன் சட்டரீதியாக தீர்வு காணுங்கள். நம்பகமான பெரியவர்கள், சமூக அமைப்புகள் அல்லது சட்ட உதவி எடுத்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள்.